மாண்புமிகு முன்னாள் முதல்வர் பாரத ரத்னா புரட்சி தலைவர் அவர்கள் ஆட்சி காலத்தில் கிட்டத்தட்ட 14 கோடி ரூபாய் செலவில் இந்த ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை கொண்டு வந்த முதலமைச்சர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலேயே திட்டங்கள் தீட்டப்பட்டாலும் அதை நடைமுறைக்கு கொண்டு வந்து நிதிகளை ஒதுக்கி கரூர் மாவட்டத்தின் வறண்ட பகுதியாக இருக்கக்கூடிய அரவக்குறிச்சி பகுதியில் ஒரு பகுதியும், கரூர் தொகுதியில ஒரு பகுதியுமாக 19,500 ஏக்கர் நிலம் ஒரு போக விவசாயமாக பெற வேண்டும் என்பதற்காக ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். தலைவருடைய மறைவிற்கு பிறகு அந்த திட்டத்திற்கு நிதி பற்றாக்குறை எல்லாம் இருந்தாலும் அதை பூர்த்தி செய்து தன்னுடைய திருக்கரங்களால் திறந்து வைத்த தலைவி பொன்மனச்செல்வி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். கிட்டத்தட்ட 18 ஆண்டு காலம் இந்த நீர்த்தேக்கத்தில் நீரை தேக்கக்கூடாது, இந்த வாய்க்காலில் தண்ணீர் திறக்கக்கூடாது, உரத்துப்பாளையம் அணையை தேக்கக்கூடாது என்று ஒரு தடையாணை இருந்தது. அது நியாயமான தடையாணை. ஏனென்று சொன்னால் பெரியவர்களுக்கு நன்றாக தெரியும், அந்த அணை திறந்த பிறகு ஒரு 4 ஆண்டுகள் என்று நினைக்கின்றேன் நல்ல தண்ணீர் வந்தது. மழை அதிகமாக இருந்த காரணத்தால் நல்ல தண்ணீர் வந்து விவசாயம் பெருகியது. அதன் பிறகு திருப்பூர் நகரில தொழில் வளர்ச்சி அடைந்த பிறகு நவீன சாய ஆலைகள் வந்த பிறகு சாய கழிவுகள் வந்து 2 ஆண்டுகளில இந்த 19,500 ஏக்கர் மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய நிலங்கள் எல்லாம் உப்பு தண்ணீர் அடைந்து மாசு அடைந்து விட்டது. இதனால் விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், இன்னும் அதிக மாசு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக விவசாயிகள் எல்லாம் ஒன்றிணைந்து உயர்நீதிமன்றத்திலே தடையாணை பெற்றார்கள். தடையாணை பெற்ற ஆண்டு 1999. அதன் பிறகு வந்தவர்கள் நிறைய பேர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார்கள், நிறைய பேர் ஓசில விளம்பரம் தேடக்கூடிய அமைச்சர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த அணை எங்கிருந்து எங்கே இருக்கிறது, இதனுடைய நீர்பிடிப்பு பகுதியில் எங்கே இருக்கிறது, இதற்கு தண்ணீர் எங்கிருந்து வரும் என்பது இதுவரை தெரியாது. 2 நாட்களுக்கு முன்னர் தான் வந்து போய் அந்த பகுதியை பார்வையிட்டு சென்றதாக பத்திரிகைகளை நான் பார்த்தேன். எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அவர்கள் வந்து இந்த அணைக்கு தண்ணீரை கொண்டு வருவதற்கு பெரிய சிரமப்பட்டது போல ஒரு பேட்டி கொடுத்திருந்தார்கள். நான் கேட்கிறேன், 4.5 ஆண்டு காலம் உயர் பதவியில இருந்திருக்கிறீர்கள், அதன் பிறகு கிட்டத்தட்ட 7-8 ஆண்டு காலம் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்திருக்கிறீர்கள். அவர் சொல்லுகிறார், அரசு நினைத்தால் ஒரே நாளில் வழக்கை முடித்திருக்கலாம் என்று. நான் கேட்கிறேன், 99க்கு பிறகு கிட்டத்தட்ட நான் சொன்னது போல 4.5 ஆண்டு காலம் அமைச்சராகவும் 8 ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது ஒரு நாளில் அதை அந்த தடையாணையை விலக்குவதற்கு உங்களால் முடியவில்லையா?
இல்ல இது தெரியாதா உங்களுக்கு? அவர் சொல்லுகிறார், எடப்பாடி ஆட்சி நீர் மேலாண்மை செய்வதை தவறிவிட்டது என்று. ஏன்னா இவர் நீர் மேலாண்மையில பாராட்டுல பட்டம் வாங்கிட்டு வந்தவர். நீர் மேலாண்மை பற்றி இவருக்கு ரொம்ப ரொம்ப தெரியும். நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், மாண்புமிகு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இரண்டாவது முறை பதவியேற்று கரூர் தொகுதியில் போட்டியிட்ட எனக்கு போக்குவரத்து துறை அமைச்சராக ஒரு பதவியை கொடுத்தார்கள். அதன் பிறகு இங்கே இருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும், மாண்புமிகு அம்மாவுடைய மறைவிற்கு பிறகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் குடிமராமத்து நாயகன், அவரும் ஒரு விவசாயி என்ற காரணத்தால் விவசாயிகளுடைய சிரமங்களை அறிந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கால்வாய்களையும் தூர்வார வேண்டும் என்று சென்ற ஆண்டு நிதிகளை கொடுத்தார். கால்வாய்கள் அனைத்தும் தூர்வாரப்பட்டது. காவேரி கரையில இருக்கிறோம். கரூர் மாவட்டத்தின் ஒரு பகுதியிலே காவேரி ஆறு ஓடுகிறது, ஒரு பகுதியிலே அமராவதி இருக்கிறது வறண்ட நதி, இன்னொரு பகுதியிலே நொய்யல் உப்பு தண்ணீர் வரக்கூடிய கழிவுநீர் வரக்கூடிய ஆறு. ஆனால் 94ஆம் ஆண்டுக்கு பிறகு காவேரி கரையில இருக்கக்கூடிய அனைத்து கால்வாய்களும் தூர்வாரிய வரலாறு ஆனால் எடப்பாடியார் ஆட்சியில் நடந்திருக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதற்கு முன்னர் அமைச்சராக இருந்தீர்களே, என்ன செய்தீர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்த்துவிட்டு இனிமேல் அடுத்ததாக பேட்டி கொடுக்க வேண்டும். 96ஆம் ஆண்டுக்கு பிறகு குடிமராமத்து நிதி பெறவில்லை. வாங்கலிலே ஞாயிற்றுக்கிழமை சென்ற பொழுது விவசாயிகள் மனு கொடுத்தார்கள். அடுத்த வாரம் அந்த வாய்க்கால் தூர்வாருவதற்கு வண்டியை கொண்டு வந்து இறக்கினோம். அவர்கள் நம்பவே இல்லை. ஒரு வாரத்திற்குள் எப்படி இதை நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார்கள். ஆனால் அவர் சொல்லுகிறார், இங்கே இருக்க உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் சொல்லுகிறார், முதலமைச்சரிடத்திலே போனிலே பேசுவேன், முதலமைச்சரை நேரிலே பார்ப்பேன் என்று சொல்லுகிறாரே, இதற்கு தீர்வு காணவில்லை என்று சொல்லுகிறார். நான் உண்மையை சொல்லுகிறேன், முதலமைச்சரிடத்திலே போனிலும் பேசுவேன், நேரிலும் பேசுவேன். பேசிய காரணத்தால் தான் வாங்கல் பகுதியில அந்த வேலைகளை செய்து விடுகிறேன். அடுத்த ஆண்டு குடிமராமத்திலே அதற்கு நிதிகளை ஒதுக்கி தர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைத்த உடனேயே அவர் சொன்னார், புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அந்த பணிகளை செய்துவிடு என்று உத்தரவிட்டார். குடிமராமத்து நிதி வருவதற்கு ஒரு ஆண்டுக்கு முன்னரே 20 லட்சம் ரூபாய்க்கு அந்த பணிகளை செய்ததன் காரணமாக வாங்கல் பகுதியில கடைமடை வரை விவசாயத்திற்கு தண்ணீர் வந்ததா இல்லையா என்பதை விவசாயிகளிடத்தில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த ஆண்டு புகழூர் வாய்க்கால், வாங்கல் வாய்க்கால், நெரூர் வாய்க்கால் அனைத்து வாய்க்கால்களும் தூர்வாரப்பட்டிருக்கிறது. அதற்கு தூர்வாருவதற்கு முன்னால் இருந்த மாமா நடேஷ் அவர்கள் இங்கே இருப்பார் என்று நினைக்கின்றேன். அப்ப மேல இருந்தார், அவருக்கு தெரியும்.
எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், விவசாயிகளுடைய அருமை கருதி விவசாயிகள் சொன்னார், இருவரில் சொன்னாங்க, கடைமடை வரை தண்ணீர் வேண்டாம் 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 என்று அளவுக்கு தண்ணீர் வருகிறது. 1000 கியூசெக்ஸ் மேட்டூர்களை எடுத்து விட்டால் கூட கரூர் மாவட்டத்தின் கடைசி வரை தண்ணீர் வருகிறதா இல்லையா என்பதை நீங்கள் விவசாய இடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்று அமைச்சராக இருந்தீர்கள், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தீர்கள், அது தெரியவில்லை. அதன் பிறகு உங்களுக்கு அரவக்குறிச்சி மக்கள் வாக்களித்தார்கள். இங்க வந்து பொய்யை சொல்லியே நீங்க வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று விட்டு இந்த அணையின் முன்னால் இருந்து பொய்யை சொல்லிவிட்டே சென்று விட்டால் மக்கள் நம்பி விடுவார்களா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எடப்பாடி அரசு மீது குற்றம் சாட்டுவதற்கு உங்களுக்கு எந்த அருகதை இருக்கிறது? திமுக ஆட்சி காலத்தில் எந்த ஆணைகளை எந்த ஆறுகளை தூர்வாரினார்கள்? இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் கிராமங்களில் இருக்கக்கூடிய அனைத்து ஏரிகளும் குளங்களையும் தூர்வார வேண்டும் என்று உத்தரவிட்டு அதற்கு 7.5 கோடி ரூபாய் நிதியை கொடுத்திருக்கிறார் நம்முடைய மாவட்டத்திற்கு. அதுவும் குளம் தூர்வாருவதற்கு அரசு அனுமதியை பெற்ற பிறகு குளத்தை தூர்வாருவதாக நாடகமாடி அதுக்கு ஒரு போஸ். ஓசுல விளம்பரம் தேடுறதுல நம்மளுக்கு வேற ஆறு இல்லை, நிறைய இருக்குது சாமி. நீ போய் எத்தனை வேணாலும் எத்தனை கோடிக்கு வேணாலும் தூர்வாரு, ஆறு வேண்டாம்னு சொல்ற. அரசாங்கம் எது வேலை செய்யணும்னு எடுத்துக்கிறோமோ அதை தான் தூர்வாரணும். ஏன்னா தலைமைக்கு பேர் போகணும், தலைமையிலிருந்து ஒருத்தர் கூட்டிட்டு வரணும். இங்க என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியாதல்ல. எனவே இந்த நீர்த்தேக்கத்தில் தண்ணீர், நல்ல தண்ணீரை கொண்டு வந்து சேர்த்து விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஓராண்டு காலமாக நாங்கள் பாடுபட்டு இருக்கிறோம். 99 பெறப்பட்ட தடையாணை, ஜெகநாதன் என்பவர் தடையாணை பெற்றிருந்தார். அவரிடத்துல கிட்டத்தட்ட விவசாயிகள் ஒரு 10 பேர் சென்று பேசினார்கள். அவர் அதை வாபஸ் வாங்குவதற்கு மறுத்து விட்டார். என்னிடத்திலே தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அவரிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார். உடனே அவரிடத்திலே பேசி விவசாயிகளுக்காக இந்த நீங்கள் வாபஸ் வாங்க வேண்டும் என்று சொன்ன உடனேயே அவரும் அதற்கு அனுமதி அளித்து உயர்நீதிமன்றத்தில் இருந்த அந்த தடையாணையை விலக்கிய பிறகுதான் இந்த நீர்த்தேக்கத்தை தண்ணீர் திறக்க முடியும். இது அனைவருக்கும் தெரியும். என்று சொன்னால் தண்ணி தேக்கிட்டாங்க, நொய்யலாட்டிலே தண்ணி போகுது, நல்ல தண்ணீர் போகிறது, வீணா போகிறது என்று சொன்ன உடனேயே விவசாயிகள் எல்லாம் சேர்ந்து சட்டரை தூக்கி விட்டு தண்ணி தேக்கிட்டாங்க. ஆனா தண்ணீர் திறப்பதற்கு அரசினுடைய அனுமதி பெற வேண்டும், அரசாணை வெளியிடப்பட வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் சொன்ன உடனேயே ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்த நாள் அன்று திறந்துவிடு என்று ஆணையிட்டு விட்டார். ஆனால் நான் இவர்கள் என்ன விவசாயிகள் சொன்னார்கள், சனிக்கிழமையே திறக்க வேண்டும் என்று. மீண்டும் போனிலே தொடர்பு கொண்ட பொழுது சரி அதை தேதியை மாற்றி போட்டு விடுகிறேன், சனிக்கிழமையே திறந்து விடு என்று சொன்னார். நான் மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.